அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியில் கிறிஸ்தவமும் தமிழும் எனும் தலைப்பில் அமைந்த இலக்கிய வரலாறு கட்டுரை குறித்த அறிமுகத்தை பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த காணொளியில் கிறிஸ்தவம் சார்ந்து தமிழ் மொழிக்கு தொண்டாற்றிய மேலை நாட்டு அறிஞர்கள் பற்றியும் தமிழ்நாட்டு அறிஞர்கள் பற்றியும் விரிவான தகவலை பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் முதலாவதாக பார்க்க போகிறது வீரமாமுனிவர். கான்ஸ்டாண்டியஸ் ஜோசப் பெஸ்கி அப்படின்ற இயற்பெயர் கொண்ட வீரமாமுனிவர் 1680ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டில் பிறக்கிறாரு. இத்தாலி நாட்டில் கிறிஸ்தவ மத போதகராக இவர் பணிபுரிகிறாரு. அதை தொடர்ந்து கிறிஸ்தவ சமயத்தை பிற நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தன்னோட 30வது வயதில் இந்தியாவுக்கு வர்றாரு. அப்போது 1710ஆம் ஆண்டு இந்தியாவிற்குள்ளே வந்து தமிழகத்துக்குள்ளே வராரு. தமிழகத்தில் மதுரையில் தங்கி கிறிஸ்தவ சமய பணியாற்றுறாரு. அப்போ அவருக்கு தமிழ் மொழி சொல்லிக் கொடுத்தது யாருன்னா சுப்ரதீப கவிராயர். சுப்ரதீப கவிராயர் அப்படின்ற தமிழ் ஆசிரியர்கிட்ட தமிழ் மொழியை கற்றுக்கிறாரு. தமிழ் மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து தெலுங்கு, வடமொழி போன்ற மொழிகளையும் கற்றுக்கிட்டு நல்லா தேர்ச்சி பெறாரு. தமிழை கற்றுக்கிட்ட வீரமாமுனிவர் தமிழின் இனிமையிலையும் தமிழ் இலக்கண இலக்கியங்களில் இருக்கிற சிறப்புகளையும் பார்த்து அதை இன்னும் மேலும் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு தமிழ் பணிகளை செய்கிறாரு. வீரமாமுனிவரோட தமிழ் பணியை பார்த்த மதுரை தமிழ் சங்கத்தார் இவருக்கு தைரியநாதர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்குறாரு. தைரியநாதர் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்த வீரமாமுனிவர் தைரியநாதர் அப்படின்ற பேர் வடமொழியாக இருக்குது அப்படின்றதுக்காக அதை மாற்றி வீரமாமுனிவர் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. இப்படி வீரமாமுனிவர் அப்படின்ற பேரில் 32 ஆண்டுகள் தமிழகத்தில் தங்கி கிறிஸ்தவ சமய பணியோடு சேர்ந்து தமிழ் பணியையும் வீரமாமுனிவர் செஞ்சிருக்காரு. அப்படி வீரமாமுனிவர் கிறிஸ்தவ சமயம் சார்ந்து தமிழ் மொழிக்கு பண்ண தொண்டுகள் என்னென்னு நாம் பார்க்கலாம். வீரமாமுனிவர் தமிழில் இலக்கணங்களையும் இலக்கியங்களும் இயற்றும் அளவுக்கு நல்லா தேர்ச்சி பெற்று தமிழில் பல்வேறு நூல்களை எழுதுகிறாரு. இதை வந்துட்டு காப்பிய பணி, சிற்றிலக்கிய பணி, உரைநடை பணி, இலக்கண பணி, ஒப்பிலக்கண பணி, மொழிபெயர்ப்பு பணி, அகராதி பணி, எழுத்து சீரமைப்பு பணி அப்படின்னு பல்வேறு பகுதிகளாக நாம் பார்க்க முடியுது.
முதலாவதாக எழுத்து சீரமைப்பு பணி. தமிழ் எழுத்துக்களில் அந்த காலத்தில் சில எழுத்துக்கள் கடினமானதாகவும் குழப்பம் தரும் வகையிலையும் அமைஞ்சிருந்தது. அத்தகைய எழுத்துக்களை சீர்திருத்தம் பண்ணி எளிமையாக படிக்கும் வண்ணம் எழுதும் வண்ணம் மாற்றினது வீரமாமுனிவர். இதனால் எழுத்து சீரமைப்பு பணியில் வீரமாமுனிவர் பெரும் பங்கு செஞ்சிருக்காரு. இதை தொடர்ந்து அகராதி பணிகள். தமிழில் முதன் முதலாக அகராதி எழுதினது வீரமாமுனிவர் தான். வீரமாமுனிவர் எழுதினது சதுர அகராதி. முதல் முதல் அகராதி எழுதினதுனால வீரமாமுனிவர் அகராதியின் முன்னோடி அப்படின்னு போற்றப்படுறாரு. வீரமாமுனிவரோட அகராதியை தொடர்ந்து பல்வேறு அகராதி நூல்கள் தமிழில் எழுதப்படுது. இவர் தமிழ் அகராதி எழுதினதோடு மட்டும் இல்லாமல் தமிழ் லத்தீன் அகராதி, தமிழ் போர்ச்சுகீசிய அகராதி அப்படின்னு பிற நாட்டு மக்களும் மொழியை தெரிஞ்சுக்கும் வண்ணமாக அகராதி பணியை செய்கிறாரு. இதை தொடர்ந்து மொழிபெயர்ப்பு பணி. தமிழ் மொழியில் இருக்கிற இலக்கியங்களோட சிறப்பை பற்றி மற்ற நாட்டு மக்களும் அறிஞ்சிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட சில நூல்களை மொழிபெயர்ப்பு செய்கிறாரு. அதில் குறிப்பிடத்தக்கது திருக்குறள். திருக்குறளில் இருக்கிற அறத்துப்பால், பொருட்பால் அப்படின்ற ரெண்டு அதிகாரத்தையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்ப்பு செய்கிறாரு. அதோட பரமாத்ம குருகதை அப்படின்ற உரைநடை கதையை வீரமாமுனிவர் லத்தீன் மொழியிலையும் ஆங்கிலத்திலையும் மொழியாக்கம் செய்கிறாரு. இதை தொடர்ந்து இலக்கண பணி. செந்தமிழ் இலக்கியம், கொடுந்தமிழ் இலக்கியம், தொன்னூல் விளக்கம் அப்படின்னு பல்வேறு இலக்கண நூல்களை இயற்றுறாரு. இலக்கணங்களோடு சேர்த்து உரைநடை நூல்கள், காப்பிய நூல்கள் அப்படின்னு இவரோட பணி மேன்மேலும் விரிவடையுது. இதில் குறிப்பிட்டு சொல்லும்படியான காப்பியம் எதுன்னா தேம்பாவணி. இயேசுவின் வளர்ப்பு தந்தையான தூய வளனார் பற்றி தான் இந்த தேம்பாவணி அப்படின்ற காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து சிற்றிலக்கியங்கள். திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, அடைக்கல நாயகி அப்படின்னு பல்வேறு சிற்றிலக்கிய நூல்களை எழுதியிருக்காரு. அதோடு சேர்த்து உரைநடை பணி. பேதகம் மறுத்தல், ஞான கண்ணாடி, வாமனன் கதை அப்படின்னு பல்வேறு உரைநடை நூல்களை வீரமாமுனிவர் எழுதியிருக்காரு. இப்படி சமய பணியாற்ற வந்த வீரமாமுனிவர் தமிழை கற்றுக்கிட்டு அதோட இனிமையினால் தமிழில் பல்வேறு நூல்களை எழுதியிருக்காரு. அது இல்லாமல் தமிழ் நூல்களை பல மொழிகளுக்குள்ள மொழிபெயர்ப்பு பண்ணி தமிழுக்கு பல்வேறு தொண்டுகளை செஞ்சுருக்காரு. மேலும் பிற அறிஞர்கள் குறித்து அடுத்தடுத்த காணொளியில் காணலாம்.